ஹலோ வீஃபர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னதே இப்படி ஒரு வீடியோ அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு நிறைய பேர்த்தோட மைண்ட் வைஸோட இந்த வீடியோ துவங்குறேன். எஸ், பிக் பாஸ் முடிஞ்ச கையோட நம்மளுடைய மகாநதியோட சீரியல் வந்து எனக்கு தெரிஞ்சு 7 மணி ஸ்லாட்டுக்கு திரும்ப கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதில் என்னென்னா, சின்ன மருமகளும் அவங்க 7 இருக்காங்க இல்லையா, அவங்க நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க டிஆர்பி வைஸும். அதனால் அவங்களுக்கு மறுபடியும் அந்த 9:30 ஸ்லாட்டை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது நம்ம மகாநதியை 6:30ல் நல்லாவே டிஆர்பி எடுத்திருக்காங்க. அதாவது பெட்டராக பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏன் வாங்க நீங்கள் இந்த 7 மணிக்கு வாங்கன்ட்டு, ஏன்னா விக்காவுடைய ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ஸோ 7 மணிக்கு அதிகம் சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த டைம் வந்து நீங்கள் நல்லா என்ன சொல்கிறதுனா இன்னும் வியூஸ் நல்லா கொடுக்கணும், எல்லாருமே இன்னும் ஒரு சப்போர்ட் அதிகமாக கொடுக்கும்போது இந்த என்ன சொன்னால் பொங்கலுக்கு அப்புறம் இந்த டைம் சேஞ்ச் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா பிபி வந்து அப்போ தான் முடியும். அப்போது இது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குளோபல் வில்லேஜஸோடைய இன்னொரு சீரியலுக்கு 8:30 கொடுக்கறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குங்கிற டிஸ்கஷன் இருந்தாலும் வீனஸ் நாங்களும் 8:30க்கு மறுபடியும் ஒரு சீரியல் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருக்குது. எக்கச்சக்கமான சீரியல்ஸும் வந்துட்டு இருக்காங்க. நிறையா ஆஃப்டர்நூனில் கூட வர மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது மாதிரி நிறைய பொதுவாக பிக் பாஸ் முடியும் போது டைமை சுருக்கி எந்த சீரியலை முடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருக்கும்போது, பிக் பாஸ் துவங்கும் போது அப்படி ஒரு டாக்ஸ் இருக்கும்போது முடியும் போதும் அப்படிங்கிறதுலையும் சில சீரியல்ஸ் வருகையை பற்றி டாக்ஸ் இருக்கும். ஓகேவா? பட் இருந்தாலும் மகாநதி 7 மணிக்கு கன்ஃபார்மாக கிடைக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் இன்னுமே சூப்பராக டிஆர்பி கொடுத்தா எங்க இவங்களுக்கு வந்து 8:30க்கு போட்டுடலாமா, நல்லா தானே டிஆர்பி இருக்குது அப்படின்னு கூட நினைக்கலாம். பட் ஆனால் வாய்ப்புகள் குறைவு தான். இருந்தாலும் 7 மணிக்கு வரும். ஆனால் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் 8:30க்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் குளோபல் வில்லேஜஸோட இன்னொரு சீரியலுக்கு 8:30, அதாவது புது சீரியல் ஐயனார் துணை இருக்கு இல்லையா, இந்த சீரியலுக்கு 8:30 கொடுக்கறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் வீனஸ் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது இது மாதிரி டைம் ஸ்லாட் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த ப்ரொடக்ஷன் டீமும் கொஞ்சம் அதுக்கு ஒத்துழைக்கணும். அப்போ தான் சேனலுக்கு இருக்கும், இல்லைன்னா மாற்றி மாற்றி போட்டுட்ருப்பாங்க. அந்த ஒரு விஷயமும் இருக்குது. பட் மகாநதிக்கு 7 மணி திரும்ப கிடைக்கணும்னா நம்ம டிஆர்பியை இன்னும் அதிகமாக காட்டிக்கிட்டே இருக்கணும் இந்த 50 நாளில் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ பொங்கலுக்கு அப்புறம் ஒரு ஸ்வீட் இருக்குது இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டடி ஆன்.